எடுத்துக்காட்டு 2.4. ஒரு கடத்தி வழியே 32 ஆம்பியர் மின்னோட்டம் பாயும் போது ஓரலகு நேரத்தில் கடத்தியில் பாயும் எலக்ட்ரான்களின் எண்ணிக்கையை காண்க. கணக்கில் வந்து மின்னோட்டம் வந்து I 32 ampere கொடுத்துருக்காங்க. எவ்வளோ நேரம் போகுதுன்னா ஓரலகு நேரம், அதாவது t equal to 1 second கொடுத்துருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னா எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை என் கேட்டிருக்காங்க. இதுதான் கடத்தி. அதில் செல்லக்கூடிய மின்னோட்டம் I equal to 32 ampere கொடுத்துருக்காங்க. இப்போ ஃபார்முலா I equal to, பேசிக்கான formula I equal to Q by T. இந்த கியூக்கு பதிலாக என்ன பண்ணலாம்னா என்இன்னு போடலாம். ஸோ என்இ பை என்னது டி. கேட்டிருக்கிறது வந்து என் தான் கேட்டிருக்காங்க, எலக்ட்ரான்களின் எண்ணிக்கையை கேட்டிருக்காங்க. N equal to IT by E. இதில் ஐங்கிறது எவ்வளோன்னா 32 ஆம்பியர். ஸோ 32 படுத்திட்டாச்சு. டி வந்து 1 செகண்டு தான் கொடுத்தாச்சு. இ அப்படிங்கிறது எலக்ட்ரானுடைய சார்ஜினுடைய மதிப்பு, இது வந்து கான்ஸ்டன்ட் வேல்யூ 1.6 இன்ட்டு 10⁻¹⁹. ஸோ இப்போ நம்ம சிம்பிளிஃபை பண்ணுவோம். இப்போ 32 பை என்னது 1.6, 10⁻¹⁹ மேலே போயிடுச்சுன்னா ப்ளஸ் 19 ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம வந்து ஒரு முழு எண்ணாக மாற்றிக்கிடுவோம். அதாவது 1.6 முழு எண்ணாக மாற்றினோம்னா 10ஆல் பெருக்கணும். ஸோ 16 ஆயிடுது. கீழே 10ஆல் பெருக்கணும்னா மேலேயும் 10ஆல் பெருக்கிடணும். ஸோ 320. 320 16 எவ்வளோன்னா 20. இப்போ 20 இன்ட்டு 10⁻¹⁹, என் ஈக்குவல் டு 20 இன்ட்டு 10⁻¹⁹ எலக்ட்ரான் போது இதுக்கு அலகு கிடையாது.